பிபிஎஸ் என்று அழைக்கப்படுகின்ற பிரியா பவானி சங்கர் மேயாத மான் என்ற படம் மூலியமாக தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க செய்தி வாசிப்பாளராக இருந்தாங்க. அந்த ஒரு படத்தை தவிர வேறு எந்த படமும் சரியாக போகலை. அதனால் இவங்க ராசி இல்லாதவங்க, இவங்கள வச்சு படம் பண்ணால் படம் ஃபெயிலியர் தான் ஆகும் அப்படின்ற மாதிரி இந்தியன் பார்ட் 2 ரிலீஸுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பித்தாங்க. இதனால் அவங்க கொஞ்சம் ஹர்ட் ஆனாங்க. உடனே டிமான்டி காலனி மூலமாக ஒரு கம்பேக் கொடுத்து தன்னோட பர்ஃபார்மன்ஸ் மூலியமாக எல்லாரையும் மிரள விட்டுருக்காங்க. உண்மையிலேயே நேற்று நைட்டு தான் இந்த படத்தை நான் பார்த்தேன். வேறு லெவலில் இருக்குது. படத்தோட குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. எல்லா ஸ்டார் காஸ்ட்டும் நல்லா தான் நடிச்சிருக்காங்க. பிஜிஎம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா படம் உண்மையிலேயே த்ரில்லிங்காக சூப்பராக இருக்குது. குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. எங்களுக்கே கொஞ்சம் அல்லு விட்டுருச்சுன்னே சொல்லிடலாம். அதுலேயும் குறிப்பாக பிரியா பவானி சங்கரோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ், ஆக்டிங் லெவலு உண்மையிலேயே நல்லா தான் இருந்துச்சு. ஒரு ஹீரோயினுக்கு ஏற்ற ஒரு பெஸ்ட்டான நடிப்பு அவங்க கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே இது பாராட்டத்தக்க விஷயந்தான். பல தோல்விக்கு அப்புறம் ஒரு வெற்றியை அவங்க பார்த்துருக்காங்க. தமிழ் சினிமாவில் எவ்வளவோ நெப்போட்டிசம் இருந்தாலும், வெளி மாநிலத்து ஹீரோயின்ஸ் வந்து ஆதிக்கம் பண்ணாலும், நம்ம ஊர்லேருந்து ஒரு பொண்ணு, அதுவும் செய்தி வாசிப்பாளராக இருந்து ஒரு ஹீரோயினாக மாறி இவ்வளோ பெரிய படங்களை பண்ணுறாங்கன்னா உண்மையிலேயே அது பெரிய விஷயந்தான். அதாவது திரிஷா, சமந்தாவுக்கு அப்புறம் இவங்க ஒரு நல்ல இடத்த பிடிச்சிருக்காங்க தமிழ் சினிமாவில். இதே மாதிரி நிறைய வெற்றி படங்களை கொடுத்து இவங்க வாழ்க்கையில் முன்னேற என்னோட வாழ்த்துக்கள்.